Raphael Magilan.
இதோ வருகிறேன்.
Thendral.
இதோ வருகிறேன்.
Thazhal.
இதோ வருகிறேன்.
Gerald Jackson.
இதோ வருகிறேன்.
Magnus Noel.
இதோ வருகிறேன்.
Jebasudha.
இதோ வருகிறேன்.
Jefferson.
இதோ வருகிறேன்.
Nishal Leo.
இதோ வருகிறேன்.
Sajan.
இதோ வருகிறேன்.
Anto Jarvis.
இதோ வருகிறேன்.
திருமணத்தின் போது உங்களது பெற்றோர், ஞான பெற்றோர் உங்களை நம்பிக்கையில் வளர்ப்பதாக வாக்களித்திருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் தெளிந்து தேர்வு செய்யும் பருவம் போவதால் திருவிவிலியத்தை நீங்கள் இறை வார்த்தையின் மீது உங்கள் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள விரும்புகிறீர்களா?
தொடக்க நிலை பள்ளி பருவத்திலிருந்து நடுநிலை போகின்ற இப்பருவத்தில் நம்பிக்கை வாழ்வில் உறுதியாய் வளர இறை வார்த்தை அடிப்படை என்பதை உணர்ந்திருக்கிறீர்களா? திரு அவை கற்பிக்கின்ற அனைத்தும் இறை வார்த்தையின் அடிப்படையில் தான் அமைந்துள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? அன்னை மரியாதை போல இறை வார்த்தையை உள்ளத்தில் இருத்தி தியானித்து வாழ்வாக்க முயற்சி செய்வீர்களா? திருவிவிலியத்திற்கு உரிய மாண்பும் மரியாதையும் வழங்குவீர்களா? இறை வார்த்தைக்கு வல்லமை உண்டு என நம்புகிறீர்களா? இறை வார்த்தையின் மீது தணியாத தாகத்தை வளர்த்துக் கொள்ள உறுதியளிக்கிறீர்களா? உங்கள் நண்பர்களுக்கு இறை வார்த்தை கற்றுத்தரும் நன்மைகளை பகிர்வீர்களா? இச்செயலை உங்களில் தொடங்கிய கடவுள் அதை நிறைவுறச் செய்வாராக. ஆமென்.
அருட்பணியாளர் அவர்கள் திருவிவிலியத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறார்.
அன்பிற்குரிய குழந்தைகளே, இசையா 55வது அதிகாரம் 10வது வசனம், ஆண்டவருடைய வார்த்தை வானத்திலிருந்து பொழிகிற மழையைப் போல பூமியை நனைத்து உண்பவனுக்கு உணவும் உடுக்கிறவனுக்கு உடையும் தருகிறது. அப்படி வல்லமை உள்ள இறைவார்த்தை நீங்கள் கைகளில் ஏந்தியிருக்கிறீர்கள். மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளுடைய வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்கிறான். உயிர் தருகிற வார்த்தைகளை நீங்கள் கைகளில் ஏந்தியிருக்கிறீர்கள். இருமுறை கருக்கு வாய்ந்த வாளினை போல கூர்மையாக இருக்கிற இறைவார்த்தையை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். இறைவார்த்தை உங்களுடைய பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. அந்த வெளிச்சத்தை உங்களுடைய கரங்களில் ஏந்திருக்கிறீர்கள். இப்போ நீங்க எல்லாரும் முன்னாடி தினமும் வாசிப்பேன் என்று உறுதி அளித்திருக்கிறீங்க. ஆமா தானே? இப்ப தினமும் வாசிப்பீங்களா? தினமும் சாப்பிட்றோம், தினமும் தூங்குறோம், தினமும் குளிக்கிறோம், தினமும் இறைவார்த்தையை வாசிக்கிறோம். அதை வாசிக்கிறதுக்கு நீங்க தான் அந்த அட்டை கொடுத்துருக்கு, அதில் நீங்க டிக் பண்ணணும் எவ்வளவு வாசிக்கிறீங்கன்ட்டு. புதிய ஏற்பாடு தொடங்கி, நீங்க பழைய ஏற்பாடு வாசிக்க வேண்டாம், புதிய ஏற்பாடு மத்தேயு நற்செய்தி தொடங்கி நீங்க தினமும் வாசிக்கணும். அதுதான் என்னுடைய முக்கியத்துவம். ஆண்டவருடைய வார்த்தை தான் நம்முடைய வாழ்வதற்கான பயணத்திற்கான உணவு, சக்தி, பலம், ஞானம், ஆற்றல். இதை உணர்ந்து நீங்கள் வாழ பங்கு தந்தை சார்பாக, குழுவில் இருக்கிற அனைவருடைய சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம், அழைக்கிறோம்.
குழந்தைகளே, உங்களுடைய திருவிவிலியத்தின் முதல் பக்கத்தில் நீங்கள் எடுக்க வேண்டிய வாக்குறுதி குறிக்கப்பட்டுள்ளது. அனைவரும் இப்போது அதனை எடுத்து வாசிக்கவும். திருவிவிலியத்தை முத்தமிட்ட பின்பு அதில் உங்கள் பெயரை எழுத அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இக்காலத்திற்கு உன் வாக்கே விளக்கு.
என் பாதைக்கு ஒளியும் அதுவே. ஜெபசிகா
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. உங்க பேரை சொல்லிட்டு உங்க சொல்லுங்க.
ஜெபசிகா என்னும் நான் இந்த நற்செய்தி நூலை பெற்றுக்கொள்கிறேன். வாசிப்பதில் நம்பிக்கை கொள்ளவும், அறிவிக்கவும், அறிவிப்பதை வாழ்விக்கவும் உறுதியேற்கிறேன்.
குழந்தைகளே, திருவிவிலியத்தை வானுயர தூக்கி பிடித்து கொண்டு பின்வரும் வார்த்தைகளை உங்கள் ஆசிரியர் வாசிக்க எல்லோரும் சேர்ந்து சொல்லவும். இது என் திருவிவிலியம். இதை நான் அன்றாடம் வாசிப்பேன். இது என் வாழ்வின் வழியையும் உண்மையையும் வெளிச்சத்தையும் எனக்கு காட்டுகின்றது. என் தனி மனித வாழ்விற்கும் அறநெறி வாழ்விற்குமான வழிமுறைகளை எனக்கு கற்றுத்தருகிறது. இறை வார்த்தையை என் இதயத்தில் ஏற்று என் வாழ்வாய் மாற்ற ஆண்டவர் எனக்கு துணை நிற்பாராக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, எம் குழந்தைகளின் தனி மனித மாற்றத்திற்கும் சமூக மாற்றத்திற்கும் சாட்சி வாழ்வுக்குமான அழைப்பு இறை வார்த்தை என்பதை உணர்ந்து வாழ்க்கையில் என்றும் கடைபிடிக்க வரம் தாரும். எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆமென்.
உன் வார்த்தை ஒளிந்திடுமே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே.